திருக்குறள் நீதிக் கதைகள். திருக்குறள் என்பது வாழ்வின் எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டியாக இருக்கும் ஓர் அற்புதமான நூல். இதில் உள்ள ஒவ்வொரு குறளும் வாழ்க்கை நெறிகளை விளக்கும் ஒரு பொக்கிஷம். இந்த திருக்குறள் நீதிக்கதைகள் தொடரில் ஒவ்வொரு குறளின் அர்த்தத்தையும் எளிய மற்றும் சிறப்பு கதைகளுடன் விளக்குகிறோம். வாழ்க்கையில் நீதியுடன், நேர்மையாக, அறத்துடன் நடந்து கொள்ளும் வழிகளை கூறுகிறோம். சிறியவர்களும் பெரியவர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அழகான கதைகள். நேர்மை, அன்பு, பண்பு, பொறுமை, கல்வி, உழைப்பு இதையெல்லாம் நேர்மையான கதைகளின் மூலம் எடுத்துரைக்கிறோம். ஒவ்வொரு கதையும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். இந்த பயனுள்ள வீடியோக்களை பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இப்பொழுது நாம் கதைக்குள் போகலாம். ராஜவர்மனின் நேர்மை. குறள்: மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். விளக்கம்: தன் உடலிலிருந்து ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் உயிர் துறக்கும் கவரிமானைப் போல தன் பெயருக்கு இழுக்கு நேர்ந்தால் சான்றோர்கள் தன்னுயிரையே மாய்த்து கொள்வார்கள். எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். மன்னன் ராஜவர்மன் நீதி தவறாத நேர்மையானவர். நீதியையும் நேர்மையையும் தன் உயிருக்கும் மேலாக மதிப்பவர். ஒரு நாள் குணசேகரன் என்னும் அயலூர்காரன் மன்னன் ராஜவர்மனிடம், அரசே, நான் என் மனைவியுடன் உங்கள் தலைநகரில் வந்து கொண்டு இருந்தேன். தலைநகரத்தை அடைவதற்கு முன் காட்டில் நண்பகல் நேரம் நானும் என் மனைவியும் ஒரு மரத்தடியில் உறங்கிக் கொண்டு இருந்தோம். அப்போது அவள் மீது எங்கிருந்தோ வந்த அம்பு தைத்து அவள் உயிரிழந்து விட்டாள். எங்களுக்கு எதிரில் சற்று தூரத்தில் வேடன் அமர்ந்திருந்தான். அவன்தான் என் மனைவியை கொன்றவன். அவனை நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்றான். ஆனால் அந்த வேடனோ, அரசே, நான் குற்றமற்றவன். எந்த காரணமுமின்றி நான் ஏன் அந்த பெண்ணை கொல்ல வேண்டும்? நான் அம்பு எய்தவில்லை என கதறினான். கொல்லப்பட்ட பெண்ணின் உடலையும் அவள் மீது தைத்திருந்த அம்பையும் பார்த்த ராஜவர்மனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. வேடனே, நீ வேறு விலங்குக்கு குறிவைத்து தவறுதலாக இந்த பெண் மீது பட்டிருக்கலாம் அல்லவா என கேட்டான். ஆனால் அப்போது தானும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்ததாக வேடன் சாதித்தான். வேடனின் வார்த்தைகளை நம்பாத மன்னன் அவனை நாடு கடத்த உத்தரவிட்டான். இந்த சம்பவம் நடந்து 2 நாட்களுக்கு பிறகு வெளியூர் சென்றிருந்த முதலமைச்சர் ராஜவர்மனை சந்தித்தார். அப்போது நடந்த சம்பவத்தை பற்றி அவரிடம் விவாதித்தான். அந்த பெண்ணின் மீது தைத்த அம்பினை பார்த்த முதலமைச்சர், அரசே, இந்த அம்பினை கவனித்தீர்களா? துரு பிடித்திருக்கிறது. வேடர்கள் துருப்பிடித்த அம்பை பயன்படுத்த மாட்டார்கள். அந்த பெண் உறங்கிய மரத்தின் மீது எப்போதோ இந்த அம்பு சிக்கியிருக்கிறது. அன்று அந்த அம்பு தற்செயலாக அந்த பெண் மீது விழுந்திருக்கலாம். வேடன் குற்றமற்றவன் என்றே தோன்றுகிறது என்றார். இதை கேட்டு பதறிய மன்னன் தவறான தீர்ப்பை வழங்கியதால் குற்ற உணர்வில் துடிதுடித்து இறந்தான்.
நீதி: எப்பொழுதும் நேர்மையாக செயல்பட வேண்டும். குறள் 2. முயற்சியே வெற்றியை தேடித் தரும். குறள்: தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். விளக்கம்: கடவுளே என்று கூவி அழைப்பதால் நடக்காத காரியம் ஒருவர் முயற்சியுடன் உழைக்கும் போது அந்த உழைப்புக்கேற்ற வெற்றியை தேடித் தரும். எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் சலவை தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவரிடம் வயதான கழுதை ஒன்று இருந்தது. அதற்கு வயதாகி போனதால் பொதி சுமக்க சிரமப்பட்டது. நடக்கவும் சிரமப்பட்டது. ஒரு நாள் தொழிலாளி தன் கழுதையுடன் சென்று கொண்டிருந்த பொழுது கழுதை வழியில் இருந்த பாழடைந்த கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. எப்படியாவது அந்த கழுதையை தொலைத்துவிட நினைத்திருந்த தொழிலாளி இதுதான் சமயம் என்று நினைத்தார். கழுதையை மேலே தூக்கிவிடாமல் அப்படியே கிணற்றில் புதைத்து விடுவோம் என அருகில் இருந்தவர்களை கூப்பிட்டார். கழுதை அப்படியே புதைந்து போகட்டும் என்று எல்லோருமாக சேர்ந்து மண்வெட்டி கொண்டு வந்து அருகிலிருந்த மண்ணை வெட்டி கிணற்றுக்குள் தள்ளினர். ஆரம்பத்தில் தன் மீது விழும் மண்ணை கண்டு திகைத்த கழுதை பின்பு சுதாரித்து கொண்டது. தனக்கு நேரும் துன்பத்தை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தால் பயனே இல்லை. ஏதாவது செய்து தப்பிக்க வேண்டும் என நினைத்தது. தன் மீது விழும் மண்ணை உடம்பை சிலிர்த்து உதறியபடியே கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வைத்து வெளியே வர முயற்சி செய்தது. மேலே இருந்தவர்களும் மண்ணை வெட்டி போட்டுக்கொண்டே இருந்தனர். தப்பிக்க வேண்டும் என்ற குறிக்கோளே பிரதானமாக இருந்ததால் கழுதையும் வேகமாக மண்ணை உதறிவிட்டபடி மேலே ஏறி வந்து விட்டது. தொழிலாளியும் கழுதையின் விடாமுயற்சியில் வியந்து மனம் இரங்கி தன்னுடன் அழைத்து செல்ல முடிவு செய்தான். மனிதர்களாகிய நமக்கும் பல விதங்களில் சோதனைகளும் துன்பங்களும் வந்து சேரலாம். அதையே நினைத்து உழன்று கொண்டிருக்காமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டு வர முயற்சி செய்வதே புத்திசாலித்தனம். நீதி: தம்மை நோக்கி அளவு கடந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதனை கடந்து முன்வர வேண்டும். விடாமுயற்சி. குறள் 3. வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. விளக்கம்: ஒரு செயலை தொடங்கி அரைகுறையாக விட்டவரை இவ்வுலகம் கைவிட்டு விடும். ஆகையால் செயலில் முயற்சி இல்லாது இருத்தலை தவிர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு விவசாயிக்கு வயது அதிகமானதால் இறக்கும் தருவாயில் இருந்தார். தம் பிள்ளைகள் பொறுப்பில்லாமல் இருப்பதை பற்றி கவலையாக இருந்தார். ஒரு நாள் அவர் தம் பிள்ளைகளை அருகில் அழைத்தார். தன்னுடைய நிலங்களை அவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த நிலங்களில் ஓரிடத்தில் ஓரடி ஆழத்தில் புதையல் இருப்பதாக சொன்னார். அதை தேடி எடுத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு இறந்து போனார்.
பிள்ளைகள் மூவரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்கள் அனைத்தையும் செய்தார்கள். அதன் பின் அவர் குறிப்பிட்டிருந்த புதையலை எடுப்பதற்காக நிலத்தை தோண்ட ஆரம்பித்தார்கள். முதலில் மூத்த மகனின் நிலம் முழுவதையும் ஒரு அடி ஆழத்துக்கு தோண்டினார்கள். புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. ஒருவேளை அப்பா 2 அடி என்று சொல்வதற்கு பதிலாக ஓரடி என்று சொல்லிவிட்டாரோ என்ற சந்தேகத்தில் பிள்ளைகள் மூவரும் சேர்ந்து மூத்த மகனின் நிலத்தை இன்னும் ஓரடி ஆழமாக தோண்டினார்கள். அப்போதும் அவர்களுக்கு புதையல் கிடைக்கவில்லை. எப்படியும் புதையலை கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற வெறியில் இரண்டாவது மகனின் நிலத்தையும் 2 அடி வரை தோண்டினார்கள். ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இவ்வளவு தூரம் வந்த பின் எப்படி விட முடியும் என்று கடைசி மகனின் நிலத்தையும் 2 அடி தோண்டினார்கள். மறுபடியும் ஏமாற்றமே. அப்பா மேல் வருத்தம் வந்தாலும் அவர்கள் சரி, தோண்டியது வீணாக வேண்டாம் என்று எண்ணி அந்த நிலங்களில் விதை விதைத்தார்கள். நீர் பாய்ச்சினார்கள். உரம் போட்டார்கள். உழைப்பு வீண் போகுமா? ஆண்டு முடிவில் அவர்கள் நிலத்தில் அமோக விளைச்சல். அறுவடை செய்து விற்றதில் அவர்களுக்கு கொள்ளை லாபம் கிடைத்தது. இப்படி உழைப்பால் வரும் பயனை தான் அப்பா புதையல் என்று குறிப்பிட்டார் என்று பிள்ளைகள் மூவரும் புரிந்து கொண்டார்கள். நீதி: எந்த செயல் எடுத்தாலும் அதை பாதியில் நிறுத்திவிடாமல் விடாமுயற்சியுடன் செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். குறள் 4. முயலும் ஆமையும். எனைத் திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. விளக்கம்: எவ்வளவுதான் வலிமையுடையவராக இருப்பினும் அவர் மேற்கொள்ளும் செயலில் உறுதி இல்லாதவராக இருந்தால் அவரை உலகம் மதிக்காது. எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு காட்டில் பல மிருகங்கள் வசித்து வந்தன. அங்கு வசித்து வந்த முயலுக்கு இக்காட்டில் தான் தான் வேகமாக ஓடுவேன் என்ற கர்வம் இருந்து வந்தது. மெதுவாக நகரக்கூடிய ஆமையிடம் ஏளனமாக ஒரு நாள் முயல் தன்னுடன் ஓட்டப்பந்தயத்திற்கு வருமாறு கேட்டது. முதலில் முடியாது என கூறிய ஆமை முயலின் கர்வத்தை அடக்க வேண்டுமென நினைத்து சரி என்றது. பல மிருகங்களுக்கு இடையில் போட்டி ஆரம்பமானது. ஒரு முடிவிடமும் அறிவிக்கப்பட்டது. முயல் ஆமையை விட பல மடங்கு வேகத்தில் ஓடியது. ஆமையோ மிகவும் மெதுவாகவே சென்றது. முக்கால்வாசி தூரம் ஓடி முடித்த முயல் ஆமை மெதுவாக வருவதைக் கண்டு ஒரு மரத்தின் கீழ் தூங்கிவிட்டது. ஆமையோ மெதுமெதுவாக முயல் தூங்கிய தூரத்தையும் கடந்து முடிவு கோட்டை நெருங்கியது. அந்த நேரம் தூக்கம் கலைந்த முயல் ஆமை எல்லையை நெருங்குவதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. எனினும் முயலுக்கு முதல் ஆமை வெற்றி இலக்கை அடைந்தது. நீதி: நிதானம் முக்கியம்.
குறள் 5. பொன் முட்டையிடும் வாத்து. அஞ்சுவ தோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. விளக்கம்: ஒருவரை வஞ்சித்து கொடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையே ஆகும். எனவே ஆசைக்கு அடிமையாக கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்பொழுது ஒரு கதையை பார்க்கலாம். கந்தசாமி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் சிறு குடிசை ஒன்றில் வாழ்ந்து வந்தான். வயதாகி விட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது. தங்களிடம் இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு உண்ண உணவின்றி தவித்தனர். இந்நிலையில் அவர்கள் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இது இப்படியே நீடித்தால் எங்களால் வறுமை தாங்க முடியாது. நாங்கள் இறப்பதை தவிர வேறு வழியில்லை என வேண்டினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவர்கள் முன் தோன்றி அவர்களின் குறைகளை தீர்க்க அவர்களுக்கு வாத்து ஒன்றை பரிசளித்தார். அந்த வாத்து தினம் ஒரு பொன்முட்டையிடும் என்று, இதை விற்று அன்றாடம் குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி வாழ்நாளை மகிழ்ச்சியாக கழிக்கலாம் என்றும் கூறி மறைந்தார். வாத்து தினம் ஒவ்வொரு பொன்முட்டையிட அவர்கள் அதனை விற்று வாழ்க்கையை இனிமையாக கழித்தனர். ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவனிடம் சென்று, தினம் இந்த வாத்து ஒவ்வொரு பொன்முட்டையே இடுகின்றது. இப்படியே இருந்தால் நாம் எப்படி பெரிய பணக்காரர்கள் ஆவது என்று சொல்லி, இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா பொன்முட்டைகளையும் நாம் எடுத்தால் அதை விற்று பெரிய பணக்காரர்களாகி விடலாம் என்று ஒரு யோசனை சொன்னாள். இதை கேட்ட கந்தசாமிக்கும் அது சரியென தோன்றியது. உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடித்து வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் எடுக்க வாத்தை கொன்று அதன் வயிற்றை கிழித்தான். என்ன ஆச்சரியம்! அந்த வாத்தின் வயிற்றில் ஒரு முட்டை இருந்தது. அதன் வயிற்றில் மற்ற வாத்துகள் போல வெறும் குடலே இருந்ததை கண்டு ஏங்கினர். தினம் ஒரு பொன்முட்டையிட்ட வாத்து இறந்து விட்டதால் வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தங்கள் பேராசையே பெரும் தரித்திரத்திற்கு காரணம் என மனம் வருந்தி ஏழையாகவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தனர். நீதி: பேராசை பெருநஷ்டம். திருக்குறள் கூறும் நீதிகளை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க முயல்வோம். நல்லதை நோக்கி நடந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பயனுள்ள கதைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். லைக், கமெண்ட், ஷேர் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.